கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திரித்துவம் வேதத்தில் உள்ளதா? திரித்துவம் கூறுவது போல தேவன் மூன்றில் ஒன்றாக இருக்கிறாரா என்பதை குறித்து இந்த பதிவில் ஆராய்வோம். கிறிஸ்துவ மார்க்கத்தில் நூற்றுக்கணக்கான வருடங்களாக அநேகர் வஞ்சிக்கப்பட்டிருக்கும் ஒரு போதனையை பற்றி நான் பேச விரும்புகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று வெவ்வேறு நபர்களாக இருக்கிறார்கள் என்று திரித்துவம் போதிக்கிறது. இந்த போதனை வசனத்தில் உள்ளதா? கர்த்தர் தன்னை எப்போதாவது தாம் மூன்றில் ஒன்றாக இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறாரா? கர்த்தருடைய வார்த்தையை நாம் நிதானித்து அவர் நமக்கு என்ன சொல்கிறார் என்பதை நேரடியாக பார்ப்போம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து ஐந்து, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. கர்த்தர் இந்த வசனத்தில் நாம் அனைவரும் புரிந்து கொள்ளும் விதமாக நானே கர்த்தர், என்னை தவிர வேறொரு கர்த்தரும் இல்லை, வேறொரு தேவனும் இல்லை என்கிறார். இந்த வசனத்திலும் சரி, பரிசுத்த வேதம் முழுவதுமானாலும் சரி, கர்த்தர் தாம் மூன்று வெவ்வேறு நபர்களாக செயல்படுகிறோம் என்று கூறவில்லை. தேவன் ஒருவரே என்றும் என்னை தவிர வேறு தேவன் இல்லை என்றும் வேதம் நேரடியாக கூறுகிறது. திரித்துவம் கூறுவது போல தேவத்துவத்தில் பிதாகுமாரன் பரிசுத்த ஆவி தனித்தனி நபர்களாக இருந்திருந்தால் வேதத்தில் அதை குறித்து வெளிப்படையாக ஏன் எழுதப்படவில்லை? சிந்தித்து பாருங்கள். வேதம் முழுவதும் தேவன் ஒருவராகவே இருக்கிறார் என்று அறிக்கையிடுகிறது. ஓசியா பதிமூணு நாலு, நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிறேன். ஆகையால் நீ என்னையன்றி வேறே தேவனை அறிய வேண்டாம், என்னையன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை. இந்த வசனமும் தேவன் ஒருவரே என்கிற சத்தியத்தை வெளிப்படுத்துகிறது. தேவன் இஸ்ரவேலருக்கு கொடுக்கிற கட்டளை, என்னை தவிர வேறு தேவனை நீங்கள் அறிய வேண்டாம், நான் ஒருவரே உங்கள் இரட்சகர், என்னை அல்லாமல் உங்களுக்கு வேறொரு இரட்சகர் இல்லை என்று கூறுகிறார். இந்த வசனத்தில் எங்கே தேவன் வெவ்வேறு நபர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு இடம் இருக்கிறது? பரிசுத்த வேதத்தில் இருக்கிற வசனங்கள் நிலையானது. அது நேற்றும் இன்றும் என்றும் மாறாதது. கொடுத்த வாக்கை மாற்ற தேவன் ஒரு மனுஷன் அல்ல. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். தேவன் ஒருவரே என்பது சத்தியம். அதை வேதம் முழுவதும் நமக்கு பறைசாற்றுகிறது. தேவத்துவத்தில் தேவன் மூன்றில் ஒருவரும் அல்ல, மூன்று வெவ்வேறு நபர்களும் அல்ல. பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவி ஒரே தேவனுடைய மூன்று வெளிப்பாடுகள். எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, மனிதனால் உருவாக்கப்பட்ட கோட்பாடுகளை அல்ல, சத்திய வேத வசனம் என்ன கற்பிக்கிறதோ அதையே கடைபிடிப்போம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து ஐந்து, ஓசியா பதிமூணு நாலு மற்றும் எண்ணற்ற மற்ற வசனங்கள் தேவன் ஒருவரே என்றும் அவர் ஒருவர் தவிர வேறு தேவன் இல்லை என்றும் நமக்கு கற்பிக்கிறது. திருத்துவம் என்பது ஒரு கள்ள உபதேசம். இயேசு தேவனின் பரிபூரணமாக இருக்கிறார். அவர் தேவத்துவத்தில் இரண்டாம் நபர் அல்ல. அவர் ஒருவரும் காணக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவனின் காணக்கூடிய தற்சுரூபமாயிருக்கிறார். ஆமேன். மேலும் தேவன் ஒருவரே என்கிற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். இந்த செய்தி உங்களை ஆசிர்வதித்திருந்தால் இதை பகிரவும். கர்த்தர் ஒருவரே என்கிற உண்மையை உலகிற்கு எடுத்துச் செல்வோம். ஆமேன்.